Welcome back to our Alice L W channel. உங்களை இன்றைக்கான வீடியோவில் வந்து இந்த நாய் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, அந்த நாயை வந்து எப்படி ரெஸ்க்யூ பண்ணுறாங்கன்றத பார்க்கலாங்க. பாருங்களேன், ஒரு மண் சரிவுனால சரிஞ்சு போய் அந்த நாய் எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை பார்க்குறப்ப நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. பாருங்களேன், நீங்களே பாருங்கள், எந்த மண் சரிவுன்னு தெரில, ஆனாலும் அந்த நாய்க்கு வந்து ஆயுசு கெட்டின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குட்டி அழகா குட்டியோடு புரிஞ்சிருக்குங்க, பாவம், வேறு மாதிரி தான். சூப்பருங்க. அப்படியே அவங்க அந்த ஃபேஸ்புக் பேஜில் போய் அவங்களையும் ஃபாலோ பண்ணிங்க. இதே மாதிரி ஆளுங்களை நம்மளும் சப்போர்ட் பண்ணுறது நல்லது தானே. என்ன சொல்கிறீங்க? காசை கொடுத்து உழைப்பு கொடுத்துருக்காங்க. காசு வந்து கொடுத்து வீடியோ பண்ணுறவங்க நம்ம பார்க்குறத விட இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. Thank you தலைவா. அப்படியே மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சரி, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். அடுத்து எந்த வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக பண்ணுறாங்க, சூப்பர் தலைவா. அந்த நாயை பாருங்களேன், அழுந்துட்டு கண்ணீரோடு இருக்குது பாருங்கள். ச்சே, இதெல்லாம் பார்க்குறப்ப தான் என்னையா பணம்னு தோணுதுங்க. என்ன பணம் பேர் புகழை வச்சு என்ன பண்ணுவோம் சொல்லுங்கள்? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. செத்துட்டா மண்ணு தான் எடுத்துகிட்டு போவோம் நம்மளை. ஆனாலும் நம்மளுக்கு இந்த மனுஷனுக்கு இந்த ஆசை மட்டும் போகிறதில்லைங்க. ஒன்று தெரிஞ்சுங்க, லைஃப்பில் எதை வேணாலும் இழந்துடலாம், ஆனால் நம்மளோட சந்தோஷத்தை மட்டும் நம்ம இழக்காமல் பார்த்துக்கினா போதுங்க.